இந்த நல்லதொரு காலை நேரத்திலே சத்தியவசன தொலைக்காட்சி நிகழ்ச்சியிலே இப்பொழுது இணைந்திருக்கிறதான உங்கள் அனைவருக்கும் ஒரு அழகான இனிய காலை பொழுது உண்டாகும்படியாக நான் வாழ்த்துகிறேன். ஒரு முக்கியமான ஒரு கேள்வி நான் கேட்க விரும்புகிறேன். உங்களுக்கு யாராவது ஒரு பொக்கிஷத்தை இல்லாட்ட ஒரு பெரிய ஒரு காரியத்தை கொடுத்தார்களானால் நீங்கள் அதை கொண்டு என்ன செய்வீர்கள்? உதாரணமாக ஒரு பெரிய அளவு ஒரு பணம், இல்லாட்டா நீங்கள் பெருமதி என்று நினைக்கிற ஒரு காரியம் எடுத்தால் நீங்கள் என்ன பண்ணுவீர்கள்? இரண்டு விதமான மனிதர்கள் இருக்கலாம். ஒன்று, அதை பத்திரப்படுத்தி அதை பத்திரமே படுத்தி கொண்டிருக்கிற ஒரு மனிதர்கள் இருக்கலாம். இன்னொரு குழுவினர்கள் அதை எப்படி இதை பயன்படுத்த வேண்டும் என்பதை அறியாமல் அதை வீணாக அநியாயமாக அது வீண் போகிற அளவுக்கு அதனுடைய கையாள தெரியாத விதத்தினாலே அது அழிந்து போகிற ஒரு இடத்துக்கு அதை கொண்டு வருகிற ஒரு குழு இருக்கலாம். நீங்கள் இந்த இடத்துல எப்படிப்பட்ட ஒரு குழுவாய் இருக்க போகிறீர்கள் என்பது இப்பொழுதும் உங்களுக்கே புரிந்திருக்கும். சில நேரங்களில் நீங்கள் அதை பாதுகாப்பாய் வைத்து அதிலிருந்து இன்னும் பல காரியங்களை செய்கிற ஒரு மனிதனாக இருக்கலாம். அப்படி இல்லாவிட்டால் அதை வைத்து அது வீண் விரயம் செய்கிறவராக, அதிலே எந்த ஒரு பயனும் உங்களுக்கும் பெற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு சிந்தித்து செயல்படாத ஒரு மனிதனாக கூட நீங்கள் இருக்கலாம். இதை ஏன் நான் இந்த காலையில் உங்கள் மத்தியிலே சிந்திக்க செய்ததற்கான ஒரு காரியம் இருக்கிறது. சங்கீதம் நூற்றி இருபத்தி ஏழு மூன்றாவது வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது. அதாவது எங்களுக்கு ஒரு சுதந்திரம் கிடைக்கப்பட்டு இருக்கிறது. அதாவது அது இன்னொரு மொழி பெயர்ப்பில் பார்க்கிறதானால் எங்களுக்கு ஒரு பரிசு, எங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் கொடுக்கப்பட்டு இருக்கிறது, தேவனால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது என்ன ஆசீர்வாதம் என்றால் அழகாக சொல்லப்படுகிற வார்த்தை தான், பிள்ளைகள் கர்த்தரால் எங்களுக்கு கிடைத்த ஒரு பெரிதான பரிசு, ஒரு பெரிதான ஒரு ஆசீர்வாதம், ஒரு சுதந்திரமாய் இருக்கிறார்கள். எனவே இந்த பிள்ளைகளை நாங்கள் எப்படி கையாள போகிறோம் என்பதில் தான் மகா பெரிய காரியங்கள் தங்கி இருக்கிறது. உதாரணமாக நான் உங்களுக்கு ஒரு கத்தியை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். ஒரு கத்தியை, நன்றாக தீட்டப்பட்ட ஒரு கத்தியின் மூலம் என்னென்ன காரியம் செய்யலாம் யோசித்து பார்ப்போம். சில பேர் அதை கொண்டு மரக்கறிகள் வெட்டுவார்கள், தங்கள் உணவுக்கு தேவையான காரியங்களை செய்வார்கள். இன்னும் சிலர் என்ன பண்ணலாம், அதே கத்தியை கொண்டு இன்னொருவரை அழிக்கிற ஒரு ஆயுதமாகவும் அந்த கத்தியை பயன்படுத்தலாம். எனவே இந்த பிள்ளைகள், சிறுவர்கள் இப்படியான ஒரு நபர்களாய்த்தான் எங்கள் மத்தியிலே அவர்கள் வாழுகிறார்கள், காணப்படுகிறார்கள். தேவன் எங்களை நம்பி கொடுக்கிற இந்த மகா பெரிய ஆசீர்வாதத்தை நாங்கள் சரியாக நடத்த வேண்டும் என்பது தான் இந்த காலை நேரத்திலே முக்கியமான காரியமாய் இருக்கிறது. எங்களை சுற்றி நீங்கள் சற்று சிந்தித்து பாருங்கள். உங்கள் இல்லத்தில் இப்பொழுது உங்கள் கண் முன்பதாக ஒரு பிள்ளை நடந்து கொண்டிருக்கலாம். ஏன் உங்களை சுற்றி உங்கள் அக்கம் பக்கத்திலே இப்பொழுது உங்கள் காதுகளுக்கு பிள்ளைகளுடைய சத்தம் கேட்டுக்கொண்டிருக்கலாம். ஏன் இந்த நாளில் கூட நீங்கள் அநேக பிள்ளைகளை காணப்போகிற ஒரு மனிதனாக கூட இருக்கலாம். இப்போ இந்த நேரத்திலே நீங்கள் உங்களை பிள்ளைகளை அடித்த ஒரு பெற்றோராய் கூட, இல்லாட்டி பாசம் காட்டி அரவணைத்த ஒரு நபராய் கூட இந்த நேரத்திலே அமர்ந்திருக்கலாம். பிள்ளைகளை சுற்றி இருக்கும் ஒரு சூழலில் நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் என்பதை நாங்கள் மறுக்க முடியாது. எனவே இவர்கள் இந்த கத்தியை போன்ற ஒரு உதாரணத்தை எடுத்து நான் காண்பித்தேன். இவர்களை நாங்கள் நன்மைக்கு ஏதுவாக நாங்கள் நடத்துவோமானால் இவர்கள் நன்மைக்கு ஏதுவான ஒரு சந்ததியாய் அவர்கள் மாறப்போகிறார்கள். அதே நாங்கள் அந்த கத்தியை தீமைக்கு பயன்படுத்துவது போல தீமைக்குரிய ஒரு வழிகாட்டலிலே இவர்களை நாங்கள் கொண்டு போவோமானால் எங்களுக்கு எதிர்காலத்திலே ஒரு மகா பெரிய ஆபத்தான ஒரு சந்ததி நமக்கு காத்து கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் மறக்கக்கூடாது. இந்த காலை நேரத்திலே வேதாகமம் ஒரு காரியத்தை குறித்து எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறது. தேவன் எதை விரும்புகிறார்? பரிசுத்தமும் தேவ பக்தியும் தேவனுடைய உள்ளத்துக்கு தேவன் விரும்புகிறதை செய்கிற ஒரு சந்ததியை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். எங்களுக்கு தெரியும், ஒன்று சாமுவேல் இரண்டாவது அதிகாரத்திலே நாங்கள் ஏற்கனவே ஒரு நாள் நாங்கள் பார்த்தோம். ஓத்னியேல் பினேகாஸ், இவருடைய தந்தை ஏலி. ஏலி ஒத்னியேல் பினேகாஸ் அநேக தவறுகளை செய்து கொண்டு வந்தார்கள். அவர்கள் தேவனை அறியாது வாழ்ந்தார்கள். ஆனால் ஏலி ஒரு ஆசாரியனாய் இருந்தார். ஓத்னியேல் பினேகாஸ் தேவனை அறிந்திருக்கவில்லை என்று வார்த்தை தெளிவாக சொல்லுகிறது. உதவாத பிள்ளைகளாய் பயனற்றவர்களாய் அவர்கள் வளர்ந்தார்கள் என்று சொல்லுகிறது. அவர்கள் வளர்ந்து பெரிய நபர்களும் ஆகிவிட்டார்கள். அந்த நேரத்திலே வந்து ஏலி அவர்களை த அவர்களை சிட்சிக்கிறார். நீங்கள் ஏன் இப்படி பண்ணுகிறீர்கள் பிள்ளைகளே? மற்ற ஜனங்கள் தேவனுக்கு விரோதமாக செய்ய வாழ்க்கை வாழ நீங்கள் ஏன் வழிகாட்டுகிறீர்கள் என்று அப்பொழுது வந்து அவர் அவர்களை சிட்சிக்கிற வார்த்தையும் அந்த இடத்துல அந்த அதிகாரத்தில் காணப்படுகிறது. ஆனால் இந்த இடத்துல எங்கு தவறு இழைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் யோசிக்க வேண்டும். ஏலி அந்த பிள்ளைகளை சிறு வயதிலே சரி செய்ய வேண்டிய அந்த நாளிலே அவர்களை சரி செய்வதை கைவிட்டு விட்டார். இதனாலே ஒரு மகா பெரிய ஆபத்தான ஒரு காரியம் ஏலியுடைய சந்ததிக்கு காணப்பட்டது. அந்த ஆசாரியத்துவமே இல்லாது போகிற அளவிற்கு அந்த வாழ்க்கை காணப்பட்ட ஒரு நிலைமையை நாங்கள் அதிகாரத்திலே வாசித்து பார்க்கிறோம். தன்னுடைய பெற்றோர்த்துவத்தில் ஏற்பட்ட ஒரு தவறான உதாரணத்துவம் கண்டிப்பற்ற வழிநடத்தலற்ற ஒரு காரியம் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை கொண்டு வந்திருக்கிறது என்பதை நீங்கள் இந்த அதிகாரத்தை வாசிப்பதன் மூலம் நீங்கள் கற்றுக்கொள்ள முடியும். எனவே பிரியமானவர்களே, நாங்கள் தேவனுக்கென்று ஒரு பிள்ளைகளை உருவாக்க முதலாவது நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே பெற்றோராக இருக்கலாம், இல்லாவிட்டால் நீங்கள் ஓய்வு நாள் பாடசாலை ஆசிரியராக இருக்கலாம், ஒரு தலைமைத்துவத்தில் இருப்பவர்களாக இருக்கலாம், பிள்ளைக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு நபராக இருக்கலாம், பிள்ளைகள் வாழுகிற சமுதாயத்தில் இருக்கிற ஒரு நபராக இருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கை மிகவும் மிகவும் முக்கியமானதாய் காணப்படுகிறது. பிள்ளைகள் உங்களை அவதானித்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். உங்களுடைய வாழ்க்கை ஒரு காரியம் அவர்கள் வாழ்க்கையிலே பெரிய தாக்கத்தை கொடுக்கக்கூடியது என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். எனவே எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் சீர்படுத்த வேண்டும். நாங்கள் அதை சரியாக அமைத்துக் கொள்ள வேண்டும். நாங்கள் தேவனை பின்பற்றி சரியான உதாரணத்துவமாய் நாங்கள் வாழுகிற நேரத்திலே எங்களை பார்க்கிற அந்த பிள்ளைகளுக்கு நாங்கள் ஒரு நல்ல உதாரணத்துவத்தை காண்பிக்க போகிறோம். எனவே நாங்கள் எப்படியாக பிள்ளைகளை நாங்கள் கர்த்தருக்குள் நடத்த முடியும், எப்படியாக பிள்ளைகளை நாங்கள் சரியாக வளர்த்தெடுக்க முடியும் என்பதை நாங்கள் நாளுக்கு நாள் கற்றுக்கொள்ள வேண்டும். நாங்கள் தெய்வ பாதத்திலே கற்றுக்கொள்ள வேண்டும். தேவனுக்காக இந்த சந்ததியை நாங்கள் உருவாக்க வேண்டும். இந்த நாட்களிலே கடந்த வருடங்களிலெல்லாம் நீங்கள் இலங்கை தேசத்திலே செய்திகளை கேட்டிருந்தால் நீங்கள் அநேக பிள்ளைகளுடைய தற்கொலை செய்திகளை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். அநேக பிள்ளைகள் இன்று எங்கள் சமுதாயத்திலே போதைப் பொருளுக்கு அடிமையாக இருக்கிறார்கள். கலாச்சார மாற்றத்தினால் அநேக பிள்ளைகளுடைய வாழ்க்கை இப்பொழுது சந்தோஷமாக இருக்கிறது என்று நினைக்கிற காரியங்கள் இன்னும் பத்து பதினைந்து வருடத்திலே அவருடைய வாழ்க்கையவே கேள்விக்குறியாக்குகிறதான ஒரு இடத்திற்கு கொண்டு வந்து விடுகிறதான கலாச்சார மாற்றங்கள் இன்று நமக்குள் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே பிள்ளைகள் இலகுவாக வளைந்து போகக்கூடிய, பிள்ளைகளை இலகுவாக ஏமாற்றக்கூடிய ஒரு தன்மை உடையவர்கள். ஆனால் பெரியவர்களாகிய பெற்றோராக, தலைமைத்துவத்தில் இருக்கிறவர்களாக மூத்தவர்களுடைய கடமை அப்படிப்பட்ட பிள்ளைகளை பாதுகாப்பதும், தேவன் கொடுத்த பொக்கிஷத்தை பாதுகாத்து அந்த தேவனுக்காக வளர்த்தெடுத்து ஒரு நல்ல தாக்கம் ஏற்படுத்துகிற ஒரு தேவ பக்தி உள்ள, பரிசுத்தம் உள்ள, தேவனாலே ரட்சிப்பை பெற்றுக்கொண்ட ஒரு சந்ததியை உருவாக்குவதே. என் அன்பு பிரியமானவர்களே, இந்த காலை நேரத்திலே உங்களுடைய பிள்ளைகளை குறித்து நீங்கள் சற்று சிந்தித்து பாருங்கள். உங்களுடைய செயல்கள், உங்களுடைய வார்த்தைகள், உங்களுடைய போக்குகள் உங்கள் பிள்ளையை மன ரீதியிலே காயப்படுத்தி இருக்கிறதா? மன ரீதியிலே வேதனைப்படுத்தி இருக்கிறதா? இல்லாவிட்டால் மன ரீதியிலே அவர்களை ஒரு தீமையான ஒரு வழிநடத்தலுக்குள் கொண்டு போயிருக்கிறதா? உங்களுடைய கிரியைகள் அவர்களை காயப்படுத்தியிருக்கிறதா? சரீர ரீதியிலே அவர்கள் காயப்படுத்தியிருக்கிறதா? ஏன் உங்களாலே அவர்கள் துஷ்பிரயோக உட்பட்டுப்படுத்தியிருக்கிறார்களா?
அந்த சரீர ரீதியிலே மன ரீதியிலே உங்களாலே அவர்கள் ஒரு சரீர வேதனைக்குள் போயிருக்கிறார்களா? இந்த காலை நேரத்தில் நீங்கள் சற்று சிந்தித்து பாருங்கள். நீங்கள் அப்படியாக அந்த பிள்ளைகளுக்கு ஒரு தவறான ஒரு தாக்கத்தை கொடுத்த ஒரு நபராக இருந்தால் இந்த காலை நேரத்தில் நீங்கள் தேவனிடத்திலே மன்னிப்பெடுக்க வேண்டியவர்களாக இருக்கிறீர்கள். இந்த காலை நேரத்திலே நீங்கள் ஆண்டவரிடத்திலே உங்களுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து நீங்கள் அதை சரி செய்து கொள்ள வேண்டியவர்களாய் இருக்கிறீர்கள். ஏனென்றால் பிள்ளைகள் தேவனால் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட பெரிதான பொக்கிஷமாய் இருக்கிறார்கள். இன்றைய சிறுவர்கள் தன்னாலே தலைவர்கள் என்று சொல்லுவார்கள். வேதம் எங்களுக்கு அப்படியாக கற்றுக் கொடுக்கிறது. நாங்கள் பிள்ளைகளை தேவனுக்கேற்ற தேவனுக்கு குரிய வழியிலே அவர்களை நடத்தி அவர்களை நல்ல தலைவர்களாய் மட்டுமல்ல, நாங்கள் அவர்களை கிறிஸ்துவை பின்பற்றுகிற நல்ல சீஷர்களாய் உருவாக்க வேண்டும். தலைமைத்துவம் முக்கியமானது, ஆனால் இயேசுவை பின்பற்றுகிற சீஷர்களாகவும் அவர்கள் இருக்க வேண்டும் என்பதைத்தான் தேவனுடைய வார்த்தை நமக்கு கற்றுத்தருகிறது. எனவே இப்படியான காரியங்களை செய்ய வேண்டிய நாங்கள் இந்த காலை நேரத்திலே எங்களை ஆராய்ந்து பார்ப்போமா? எங்கள் கண் முன்பதாக இருக்கிற அந்த பிள்ளைகளை, அந்த சமுதாயத்தை காப்பாற்ற முடியும் நம்மளால் மட்டும்தான். தேவனோடு ஐக்கியமுள்ளவர்களாய் நாங்கள் இருந்து செயல்படுகிற நேரத்திலே அந்த பலன் தேவன் எங்களுக்கு தருகிறவராக இருக்கிறார். அவருடைய வார்த்தை நம்மை வழிநடத்த போதுமானதாக இருக்கிறது.